இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றினை சிலிர்க்க தழைக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. தேனும் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் பரினும் எங்கள் மண் படியுமா? பறக்குதே பறக்குதே புலிக்கொடி, சிறக்குதே சிறக்குதே தமிழ் குடி. பறக்குதே பறக்குதே புலிக்கொடி, சிறக்குதே சிறக்குதே தமிழ் குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
மணி ஒரு நிமிஷம்.
டோக்கனை கொடுத்துட்டு லைன்ல வந்து சொன்னல, லைன்ல வாங்க.
லைன்ல வாங்க, லைன்ல லைன்ல.
நன்றி சொல்லு.
ஆ, வெரி குட். அப்படி போங்க.
சீமான், இங்க பாரு.
டோக்கன் குத்தியாடா?
எல்லா டோக்கன் வாங்காதீங்க.
டோக்கன் குத்தியா?
எல்லா டோக்கன் வாங்காதீங்க. வாங்குறவங்க எல்லாம் மட்டும் வாங்குங்க.
வாப்பா வாப்பா வாப்பா, வாங்கிட்டியா? வாப்பா, ஒண்ணுதான்பா ஒண்ணுதான்பா.
யார் வராங்கன்னு தெரியல.
போடா, அவள் தானே.
போடா.
அத்தவனுக்கு வேணாம் இல்லடா.
அந்த பையன் சின்ன பையன் அவள்தான் அவனை உஸ்மான கேளுங்க. என்னம்மா எப்ப படி
இந்த செல்லத்தை கொடுப்பா.
வராப்பா வராப்பா.
நோட்டு வேணாம் கொடுங்க அவளுக்கு.
போங்க ஐயா. ஆ வாங்கி போமா பை.
போங்க
வயசானவங்க தாம்மா, அம்மா வயசானவங்க தாம்மா. வயசானவங்க வா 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 வா. வாப்பா வாப்பா வாங்கிக்கோ.
வாங்க,
நீ வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ.
இதோ ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
ஆ போம்மா, வாங்கிட்டு போம்மா. என்னடா வாமா வாமா.
ஏய், இது எடுத்து வச்சுங்கப்பா. நீங்க
நாளைக்கும் ஃபங்க்ஷன் நடத்துறாங்க.
இந்தா தம்பி, நீங்க அப்புறமா அப்புறமா எடுத்து கொடுத்துருங்கப்பா. இந்தாங்கப்பா.
அங்க ஒதுக்கி
படம் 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 ஒன்று கொடுப்பா, படம் ஒன்று கொடுத்துருப்பா. இந்த பையனுக்கு ஒன்று கொடுத்துருங்க. நிஷா மேடம், தம்பி நின்னுக்கிறானே.
கொடுங்க, போனா போட, அதுக்கும் அதுக்கும் அழுவ.
ஆமா ஆமா, குழந்தை படிப்பு
பாத்து பாத்து பாத்து
ஸ்கூல்ல சேராத குழந்தைக்கெல்லாம் குடுக்குறீங்க.
அதான் கேக்குறாங்களா.
அவங்க கேட்பாங்க தான்.
வா வா வா, உள்ள வா, வந்துட்டேன் வா.
அந்த தம்பி வாங்கிட்டானா?
இதோ இதோ கொடுத்து ஆ ஓடு.
நீங்க வெளியே வாங்க.
கரண்டி வா, கரண்டி ஏதோ போய்க்கிறாங்க, ஒன்றும் வரல.
சரி, நீங்க எதுவும் வந்துருக்கலாமே.
கொடியேற்ற நிகழ்வு மற்றும் பெயர்ப்பலகை திறக்கும் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இந்தாம்மா.
உணவை பெற்றுக் கொள்ளுமாறு நாம் தமிழர் சார்பாக.
ஆமா, சாப்பாடு ஒடிக்காம இருக்கிறா போல பாரு. அங்க பாரு. எப்ப எப்ப பிரியாணி கடையில் உட்கார ஆரம்பிச்ச? தோ தரமா, தோ தரமா. ட்ரைனிங் ஆ இருப்பா.
ஹலோ, சும்மா தட்டு.
ஏய், எப்ப எப்ப பிரியாணி கடை பிரியாணி ஆரம்பிச்ச?
என்னம்மா போதுமா? ஆ தட்டு இல்லையா? மணி இதுல இன்னும் கொஞ்சம் போட்டு தட்டு இல்லையா? குண்டா என்ன எடுத்துட்டு வந்துருக்கு தானே எல்லாம்.